இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, லவங்கம் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். 150 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரே ஒரு பழம் தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தக்காளி வேணுமோ அது போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம கழுவுன மட்டனை தூக்கி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், இப்போ நல்லா கலரிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரமாக இருக்கும், அதனால 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பெப்பர் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்படியே நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கிரேவியாக தான் பண்ண போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. ரசம் சாதம் சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை சாதத்தை அப்படியே போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். இப்போ அப்படியே கலரி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். மட்டன் இப்போ வெந்துடுச்சு. அப்படியே நம்ம கலரி விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா செவுக்க பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.